Welcome to Vetri Vaagai YouTube channel. நான் உங்கள் சுல்பிகர். தல தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த சிறப்பு பொதுக்குழு ஐந்தாம் தேதி சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிறது. ஏறத்தாழ கரூர் சம்பவத்திற்கு பிறகாக தளபதி அவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு பொது நிகழ்வு, ஒட்டுமொத்த நிர்வாகிகளையும் அழைத்து ஒரு சிறப்பு பொதுக்குழுவாக கூட்டி கிட்டத்தட்ட பனிரெண்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு, கரூரில் இறந்த அந்த துயர சம்பவம் சம்பந்தமாக அந்த இறந்தவர்களுக்காகவும் இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு, தமிழ்நாட்டில் தற்போது இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனைகள் அதற்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அது மட்டுமல்ல, முழுக்க முழுக்க கரூர் சம்பந்தமாக தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக இருக்கக்கூடிய வாதங்களையும், தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக இந்த மக்களுக்கும் அரசாங்கத்திற்கும் சொல்ல வேண்டிய செய்திகளையும் சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு மாதிரியே ரெண்டு தினங்களுக்கு முன்பாக ஐந்தாம் தேதி சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிறது. இதில் தளபதி அவர்கள் அவருடைய பேச்சு ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதேமாரி அண்ணன் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வேற லெவலில் சம்பவம் செஞ்சிருக்கிறாரு, கொஞ்சம் இறங்கி அடிச்சிருக்கிறாரு அப்படிங்கிறது தான் உண்மை. இன்னைக்கு எல்லாருமே, அதாவது திமுகவினுடைய இந்த கொத்தடிமை கும்பலும் சரி, நாம் தமிழர் கட்சியும் சரி, ஆதவ் அர்ஜுன் அவர்களுக்கு எதிராக கிடந்து பராண்டிக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் அதான். சரியா? இந்த நேரத்துல தான் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்த திமுக தரப்புல இருந்து பேசப்படுகிறது. அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக, அதிமுகவிற்கு ஆதரவாக திமுக இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கு. பாத்தீங்களா, விஜய் ஏமாற்றி விட்டார், விஜய் தலைமையில தான் கூட்டணின்னு சொல்லிட்டாரு. தா அதிமுக அவர் இலவு காத்த கிளி மாதிரி காத்துக்கிட்டே இருந்தார் எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி அவர் ஏ ஏமாற்றி விட்டார். அதிமுகவோட பெரிய கட்சியா தவெக? ஸோ இப்படிங்கிறது மாதிரி சொல்லப்போனா அதிமுகவுக்கு ஒரு சிறப்பான கூட்டணி அமையல் அப்படின்னு சொல்லி அதிமுகவை விடவும் மிகப்பெரிய அளவுல கண்ணீர் விட்டு கதறி கொண்டிருக்கிறார்கள் திமுகவினுடைய கொத்தடிமைகள். இதான் இந்த வீடியோல தெளிவாக பேசியிருக்கிறோம். இந்த வெற்றிவாகை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். தமிழக வெற்றி கழகம் ஆரம்பமானதுல இன்னும் சொல்லப்போனால் மாநாட்டில் முதல் விக்கிரவாண்டி மாநாட்டிலே தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் தளபதி அவர்கள் தெளிவாக அறிவித்து விட்டார்கள், எங்க கூட எங்களுடைய தலைமையை ஏற்று யார் கூட்டணிக்கு வருகிறார்களோ அவர்களுக்கு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு கொடுப்போம் அப்படிங்கிறத விஷயத்த சொல்லிட்டாங்க. அதற்கு பிறகு நடைபெற்ற செயற்குழுவிலும் சரி பொதுக்குழுவிலும் சரி தெளிவாக தவெக சார்பாக அறிக்கை வந்து விட்டது. என்ன அப்படின்னா, தளபதி விஜய் அவர்கள் தான் முதல்வர் வேட்பாளர், அவரை தலைமையேற்று யார் வராங்களோ அவங்க கூட நாங்கள் கூட்டணி வைப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த இடத்துல தான் அதிமுக, அதுக்கு நம்ம ஆல்ரெடி விளக்கம் கொடுத்துருந்தோம். அதிமுக ஒரு கட்சி, இது ஏற்கனவே ஆண்ட கட்சி, மீண்டும் ஆட்சிக்கு வரணும்னு துடித்துட்டு கொண்டு இருக்கக்கூடிய கட்சி. அந்த கட்சி தளபதியினுடைய தலைமையை நாடி வரவா போறாங்க, வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, அது ரொம்ப கம்மி. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல அவர்கள் தாவேக்காவோடு வருவாங்க அப்படிங்கிறது ஒரு கற்பனைக்கே எட்டாத விஷயம். ஸோ இந்த இடத்துல தான் திமுகவுடைய கொத்தடிமைகள் தொடர்ந்து தவெக மேல என்ன அவதூற பரப்பி வந்தார்கள்னா, இவர் பிஜேபிக்கு பி டீமா இருக்கிறாரு, பிஜேபி கூட போயிடுவாரு, பாஜக கூட போயிடுவாரு, அதிமுக பாஜக கூட்டணி உருவான உடனே தவெகவும் போயிரும் அப்படின்னு சொல்லி விமர்சனத்தை செஞ்சுட்டு வந்தாங்க. பல முறை அதற்கு நம்முடைய தவெக சார்பாக பதிலும் கொடுக்கப்பட்டது. இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு சிபிஐ வந்த உடனே, சிபிஐ வழக்கு, சிபிஐ விசாரணை வந்த உடனே மீண்டும் இந்த திமுகவுடைய கொத்தடிமை கும்பல் என்ன சொல்லுச்சுன்னா, சிபிஐ வந்துடுச்சு, நீ சிபிஐ வச்சு மிரட்டி விஜய் அவர்களை அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ளாடி கொண்டு போயிடுவாங்க, அதுதான் இவர்களுடைய திட்டம் அப்படின்னு சொல்லி வாய்க்கு வந்ததை பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதையும் தவிடுபடுவாக்கக்கூடிய வகையில தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் அவர்கள், அவர் தான் முதல்வர் வேட்பாளர், அவருடைய தலைமை ஏற்கக்கூடியவர்களை கூட்டணிக்கு சேர்த்துப்போம், அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிறத தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த பொதுக்குழு தெளிவுபடுத்தியிருக்கிறது. இதை பார்த்த உடனே இந்த அதிமுக கும்பல் என்ன நினைச்சுன்னு சொன்னா, அவங்களுக்கு வந்து எப்பவுமே டிஎம்கே வெர்சஸ் ஏடிஎம்கே இப்படின்னு இருக்குது அவங்களுக்கு ஒரு சேஃப். ஏன்னா ரெண்டு பக்கமும் ஒரே குற்றங்கள் இருக்குது. இவங்க அவங்கள குறை சொல்லுவாங்க, ஊழல்னு சொல்லுவாங்க, அவங்க இவங்கள ஊழல் சொல்லுவாங்க, நிர்வாக சீர்கேடு சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலே இறங்கி பார்த்துட்டோன்னா இவங்க ரெண்டு பேருமே ஒரே குட்டையில ஊர்ன மட்டை தான். சி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி அதிமுக ஆட்சி நடக்கும்போது முதலமைச்சர் மு க இன்றைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அன்னைக்கு எதிர்கட்சி தலைவர், அவர் வந்து அதிமுகவுடைய ஊழல் பட்டியல், அமைச்சர்கள் மேல இருக்கக்கூடிய ஊழல் பட்டியல் எல்லாம் கொண்டு போய் ஆளுநர் கையில கொடுத்தாரு. அதற்கு பிறகு அந்த நேரத்தில் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருந்தாரு, எந்த நடவடிக்கையும் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு நாலரை வருஷம் முடிஞ்சு போச்சு. நீங்க அதிமுகவுடைய அமைச்சர்கள் மீதான ஊழல் பட்டியலை கொண்டு அன்னைக்கு கவர்னர்கிட்ட கொடுத்தீங்க, கவர்னரு அதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அந்த ஊழல் பட்டியல் உங்க கையில தானே இருக்கும், அவங்க செஞ்ச ஊழல் மாறாது இல்லையா? அப்படி பார்த்தா கடந்த நாலரை வருஷத்துல எத்தனை முன்னாள் அமைச்சர்கள் மேல தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுத்திருக்கிறது, அவருடைய ஊழல்களை எந்த இடத்துல வெளிக்கொண்டு வந்திருக்கிறது? எதுவுமே செய்யல. அப்படின்னா என்ன அர்த்தம்? இவர்கள் அவர்களை பாதுகாக்கிறார்கள். அதே மாதிரிதான் அவங்க அவங்களும் பாருங்க, இவர்கள் செய்யக்கூடிய ஊழல்கள் எல்லாம் பெருசா பேச மாட்டாங்க, பெருசா பேச மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு தெரியும், நாம அந்த ஊழலை கிண்டணும்னு சொன்னா அவங்க நம்முடைய ஊழலை கிண்டுவாங்க, மக்கள் மத்தியில ரெண்டு பேரும் அம்பலப்பட்டு போயிருவோம். அதனால இந்த இந்த திருடனுக்கு தேள் கொட்டினது மாதிரி ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சமரசம் செய்து கொண்டு இந்த ஊழல் விஷயத்துல சமரசம் செய்து கொண்டு அப்படியே இருந்துகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய இடத்துலதான் மூன்றாவதாக ஒருவர் மக்கள் பேராதரவோடு ஒருத்தர் வரார். அவருக்கு அவர் மேல எந்த ஊழல் குற்றச்சாட்டும் கிடையாது. சாதாரண மக்களையும் கட்சி அரசியல் படுத்தி அவர்கள் மூலமாக ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்குரிய அத்தனை வாய்ப்புகளும் இருக்கிறார். நாளைக்கு ஒரு சாதாரணமானவன் ஆட்சிக்கு வந்துட்டா, இவர்களுடைய ஆட்சி உருவாகிட்டுச்சுன்னு சொன்னா நிச்சயமாக ஏற்கனவே ஊழல் செய்திருக்கக்கூடிய இந்த கும்பல்கள் அத்தனை பேருமே சிக்குவாங்க. அதனால திமுக என்ன நினைக்குதுன்னா, நாம தோத்தாலும் அதிமுக வந்தா பிரச்சனை இல்லை, அதே மாதிரி அதிமுக என்ன நினைக்குதுன்னா நாம தோத்தாலும் திமுக வந்தா பிரச்சனை இல்லை, இதை தாண்டி யாரும் வந்துவிடக் கூடாது அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்கிறார்கள். அதனாலதான் திமுக இது நாள் வரையிலும் அந்த டிவிகே வெர்சஸ் டிஎம்கே அப்படிங்கிற காம்படிஷனை ஏற்க மறுக்கிறாங்க. ஆனா நிதர்சனமான உண்மை என்னன்னா அதுதான். நீங்க பாருங்க, எடப்பாடி பழனிசாமி எவ்வளவு நிகழ்ச்சிகள்லாம் பண்றாரு, என்னெல்லாமோ பண்றாரு, எதுவுமே இல்லை. எடப்பாடி பழனிசாமியை நேரடியாக பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு. அவர்களுடைய கூட்டத்துல அவர்களுடைய ஆதரவாளர்கள் தவெக கொடியை கொண்டு போய் நிப்பாட்டுறான், ஒரு கூட்டணி கணக்கை செய்யறதுக்கு முயற்சி செய்யறாங்க. ஆனா அது மக்கள் மத்தியிலையும் எடுபடவில்லை. தா தவெக தலைமை சார்பாக அது அதற்கான எதிரான செயல்பாடுகள் தான் வருது. ஸோ இந்த நேரத்துல தா திமுக என்ன நினைக்குதுன்னா, எப்படியாவது தவெகவை அதிமுக பக்கத்துல தள்ளி விட்டோம்னா, அவங்களுக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்து அதிமுக பக்கத்துல தள்ளி விட்டோம்னு சொன்னா இந்த மாற்றத்தை விரும்பக்கூடியவர்களுடைய வாக்குகள் சிதறும். அதாவது தி தவெக இந்த ரெண்டு கட்சிக்கும் மாற்றாக ஒரு புதுசா ஒருத்தர் வரணும் அப்படிங்கிறத நினைக்கக்கூடிய அந்த மாற்றத்தை விரும்பக்கூடியவர்களுக்கு ஒரு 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 தோல்வி அல்லது அவர்களுக்கு ஒரு மனசோர்வு உருவாகிரும். அப்படி உருவாச்சுன்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா தவெக பலவீனப்பட்டு விடும். ஏதோ ஒரு கட்சியில கூட்டணியாகி இப்போ திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் மாதிரி விசிகா மாதிரி தவெகவும் செயலிழந்துரும் அப்படிங்கிறதான் திமுகவுடைய மிக முக்கியமான நோக்கம். அதனால எப்படியாவது தவெக திமுக கூட்டணி அதிமுக கூட்டணி போயிடணும். அதிமுக கூட்டணியில் ஆல்ரெடி பிஜேபி இருக்கிறாங்க. அப்போ இங்க இருக்கக்கூடிய தவெகவை ஆதரிக்கக்கூடிய சிறுபான்மையினர், பாஜக எதிர்மனநிலையில் இருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேரும் கண்டிப்பாக திமுகவுக்கு தான் வாக்களிக்கணும் அப்படிங்கிற ஒரு மோனோபோலி பாலிடிக்ஸ் நம்ம இங்க உருவாக்கணும்னு சொல்லி தொடர்ந்து திமுக முயற்சி பண்ணிட்டு இருக்கு. அதனுடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கு விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர், விஜய் தலைமையில தான் கூட்டணி உருவாகும் அப்படின்னு சொல்லக்கூடிய தவெகவுடைய அறிக்கையை பார்த்துக்கிட்டு திமுக வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிட்டு இருக்கு. உடனே பார்த்தீங்களா திமுக அதிமுகவை வந்து இவர் ஏமாற்றி விட்டார், நாங்க என்னைக்குடா சொன்னோம் அதிமுக கூட நாங்க கூட்டணிக்கு போறோம், அதிமுக கூட நாங்க பேச்சுவார்த்தை நடத்துறோம்னு என்னைக்கு சொன்னோம்? ஆரம்பத்துல இருந்தே நம்ம அதை அவாய்ட் பண்ணிட்டு தான் வந்திருக்கிறோம். தவெக தலைமையில் யார் வருவார்களோ அவர்களை அவர்களோடு நம்ம கூட்டணி, பிஜேபி வந்து எங்களுடைய கொள்கை எதிரி, ஒருபோதும் அவர்கள் கூட கூட்டணி கிடையாது அப்படின்னு தவெக தான் அறிவித்திருக்கிறது. சரியா? திமுக எங்களுடைய அரசியல் எதிரி, அரசியல் ரீதியாக அவருடைய செயல்பாடுகள் சரியில்லை, கொள்கை ரீதியாக பாஜகவுடைய செயல்பாடுகள் வந்து தமிழக மக்களுக்கும் சரி நாட்டு மக்களுக்கும் எதிராக இருக்கிறது. அதனால இந்த ரெண்டு பேரையுமே நம்ம எதிர் திசையில வச்சு அவர்களை எதிர்க்கக்கூடிய அரசியலை தான் தெளிவாக நம்ம செஞ்சுட்டு வரோம். இந்த நேரத்துல தான் எப்படியாவது இந்த அதிமுக தவெக கூட்டணி உருவாகணும்னு சொல்லி எதிர்பார்த்து கொண்டு அதை வச்சு இங்க ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்து திமுகவை வெற்றியடைய செய்யலாம். அதாவது திமுகவுக்கு கூட தனியா ஓட் பேங்குன்னு பார்த்தா ஒரு இருபது இருபத்தி ரெண்டு சதவீதம் தான் இருக்கு. இதெல்லாமே அவருடைய கூட்டணி கட்சியை வச்சு தான் ஒருங்கிணைச்சிருக்கிறார்கள். அப்ப அந்த கூட்டணி கட்சிகள் கூட நாளைக்கு தவெக தலைமையில ஒரு கூட்டணி உருவாகும்னு சொன்னா இவர்கள் சிதறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் ஏன்னா அவங்களுக்கு ஆப்ஷன் இருக்கு, அதிகமான சீட்டு திமுக கொடுக்கலன்னா அவங்க மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா அதிமுக கூட்டணி திமுக தவெக அதிமுக கூட்டணிக்கு போயிடுச்சுன்னா அப்படி ஒரு ஆப்ஷனே இல்லைன்னா இவங்க கொடுக்கறத வாங்கிட்டு தான் அவங்க நிக்கணும் அப்படிங்கிற சூழல் இருக்குதா? அதைத்தான் இவங்க உருவாக்குறதுக்கு முயற்சி பண்றாங்க. அது நடக்கவே நடக்காது. ஒரு பக்கத்துல தவெக மேல அவதூறு, இவங்க வந்து பிஜேபியினுடைய பி டீமும் பிஜேபியினுடைய சொல்லக்கட்டு தான் நடக்கிறாங்க, பிஜேபி தான் இவங்களுக்கு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துருக்கிறது. சரி, ரெண்டு விதத்துலையும் பேசுவான். ஒருத்தன் என்ன பேசுவான்னா பிஜேபி கூட கூட்டணியில போயிருவாங்க அப்படின்னு பேசுவான். இன்னொருத்தன் என்ன பண்ணிடுவாங்கன்னா பிஜேபி கூட்டணி போக மாட்டார், இவர் தனித்து நின்று ஓட்டுகளை சிதறடிப்பார்னு சொல்லி பேசுவாங்க. சரி, என்ன ரெண்டுல ஏதாவது ஒன்று நடக்கும் அப்படிங்கிற பட்சத்துல. ஆனா இங்க தவெக சார்பாக தெளிவாக சொல்லப்பட்டு விட்டது, பிஜேபியோடு கூட்டணி கிடையாது.
தவெக த விஜய் அவர்களுடைய தலைமையில தான் கூட்டணி. யார் எங்களுடைய தலைமை ஏற்று வருகிறார்களோ அவர்களோட தான் கூட்டணி அப்படின்னு சொல்லியாச்சு. சி இப்போ தமிழ்நாட்டுடைய அரசியல் சூழல் எப்படி இருக்குன்னா அப்படிதான் இருக்கு. பாருங்க, எடப்பாடி பழனிசாமி எவ்வளவு நிகழ்ச்சிகள் நடத்துறாரு, அவருக்கெல்லாம் அவ்வளவு முக்கியத்துவம் இல்லை. இங்க TVK வெர்சஸ் டிஎம்கேங்கிற போட்டி ஆல்ரெடி உருவாயிடுச்சு. திமுகவை எதிர்க்கக்கூடிய வல்லமை, ஏன்னா திமுக கூட அவ்வளவு கூட்டணி கட்சிகள் இருக்கிறது, எல்லாரையும் ஒருங்கிணைச்சு வச்சிருக்கிறாங்க. அதை எதிர்க்கக்கூடிய வல்லமை தனியாக இருந்தாலும் மக்கள் பேராதரவோடு தவெக மட்டும்தான் இருக்குது. ஸோ ஒரு கரிஸ்மேட்டிக் லீடராக இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள்ல விஜய் அவர்கள் தான் இருக்கிறார்கள். எல்லா அனைத்து தரப்பு மக்களும் போற்றக்கூடிய, ஏற்றுக்கொள்ளக்கூடிய, கொண்டாடக்கூடிய இடத்துல எடப்பாடி பழனிசாமி இல்லை. இன்னும் சொல்ல போனால் அதிமுகவை சேர்ந்தவர்களே எடப்பாடி பழனிசாமியை கொண்டாடலை. ஏதோ ஒரு ஒரு அவர் பொதுச் செயலாளர் ஆயிட்டாரு, அவருடைய தலைமையில் தான் கட்சி இயங்குது, அதனால் அவருடைய பின்னால் நம்ம நிற்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் இருக்கிறார்களே தவிர மற்ற மாதிரி இல்லை. இன்னும் சொல்ல போனால் அதிமுக சொல்லக்கூடிய கட்சி ஏற்கனவே அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ அப்படி அழிந்து போகக்கூடிய கட்சியை தூக்கி தவெக தன்னுடைய தலையில சுமக்குமானா சுமக்காது. இது அரசியல் தெரிந்த எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் எப்படியாவது நம்ம மேல ஒரு அவதூற பரப்பிட முடியாதா அப்படிங்கிற முயற்சியில திமுக இருந்துச்சு. திமுகவுடைய ஒட்டுமொத்த அந்த அந்த நெரேட்டிவ்லையும் மண்ணவாரி போட்டாரு தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் தளபதி அவர்கள். அதுதான் அந்த பொதுக்குழுவில் கொடுக்கப்பட்ட அந்த அறிக்கை. இன்னும் பல விஷயங்களை நம்ம பேசணும். இந்த பொதுக்குழு சம்பந்தமாக கூட நான் நிறைய நேரம் இல்லை அப்படிங்கிறதுனால தான் நான் ஒரு சில நாட்களாக வீடியோ போடலை. இனி தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு முயற்சி பண்ணுவேன். எப்போவும் மாதிரி தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நன்றி.